ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். Paneer balls. பன்னீர் பால்ஸுக்கு கடையிலெல்லாம் போய் நம்ம எதுவுமே பன்னீர்லாம் வாங்க வேண்டாம். வீட்டில் இருக்க பாலை வச்சே பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து பிள்ளைங்களுக்காக வாங்கி காய்ச்சி வச்சுருந்தேன். இது பசும்பால். சொல்லி சொல்லி பார்த்தேன், யாருமே இந்த பாலை குடிக்கவே இல்லை. நானும் இதை 2-3 முறை காய்ச்சிட்டேன். ரொம்ப திக்காகவே நல்லா ஆடையெல்லாம் வந்திருந்தது. இப்போ ஸ்நாக்ஸாக மாற்றணுன்னா போட்டி போட்டு சாப்பிடுவாங்க பாருங்கள். அரை லிட்டரு பாலில் பாதி லெமன் பிழிஞ்ச கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஹீட்டில் வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா திரண்டு வந்துடுச்சு. திக்காக இருக்குது பாருங்கள். பசும்பால்னால் இப்படி தான் தண்ணி வேறு கலரில் வந்துடும். பால் வந்து ரொம்ப திக்காக மேலே நிற்கும். ஒரிஜினல் பசும்பால் இப்படி தான் இருக்கும். இதை பார்த்து நீங்கள் வந்து ஒரிஜினல் டூப்ளிகேட்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம். வடிகட்டிட்டு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வீட்டு மசாலா பொடிகளை கொஞ்சம் எடுத்துக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன், வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன், சிறிதளவு மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ப உப்பு. அவ்வளோ. நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த உடனடி பன்னீரை அதில் சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலந்து விட்டுட்டு நமக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சிங்கன்னா குழந்தைகள் இருந்தால் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம பொரித்து எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா பன்னீர் பால்ஸையும் கோட் பண்ணுறதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு இதை கரைச்சி வச்சுக்கணும். இந்த ஸ்நாக்ஸை ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கொஞ்சம் நேரத்துலேயே இது ரெடி ஆகிடும்ப்பா. அவ்வளவுதான்ப்பா. இதே போல் ஒரு பக்குவத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து பிரெட் பவுடர். ப்ரெட்டை ஹீட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடுங்க. அவ்வளவுதான். கார்ன்ஃப்ளவரில் இதை நனைச்சிக்கலாம். இப்போ ப்ரெட்டில் போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பெரட்டி எடுத்து அழகாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கையை வச்சிங்கன்னா கையிலெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் ஸ்பூன்லேயே நீங்கள் மேலெல்லாம் படுறது போல் நல்லா இதை வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா போட்டு மொத்தமாக பொரித்து எடுத்துடலாம். இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. ஆயில்லையே நிறைய வந்து இந்த பவுடரெல்லாம் கொட்டாது. ஏன்னா சூப்பராக நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு பண்ணியிருக்கோம். கொஞ்ச நேரத்துக்குலாம் அழகாக பொன்னிறமாக இந்த பால்ஸ் வந்து நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நல்லா திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள், அழகாக வெந்துடுச்சு. எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளவுதான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். கொஞ்சம் பால் இருந்தால் கூட கொஞ்சம் மசாலாவை போட்டு நீங்கள் செய்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். உடனடியாக பன்னீர் செய்து நல்ல சுட சுட டேஸ்டான பன்னீர் பால்ஸ் ரெடியாக இருக்குது. இதுக்கு நீங்கள் சாஸ் வச்சு சாப்பிடுங்க, இல்லை சட்னி வச்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை மறந்துடாதீங்க.